வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். பார்த்துட்டு இருக்க சேலைகள் Chettinad cotton korvai putta sarees, five point five meters without blouse. முந்தானையில் கோடு லைன் தான் வரும், சீர்பல்லு லைன் பல்லு. உங்களுக்கு ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து நீங்கள் அந்த மேட்சிங்காக இருக்கிற ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கோர்வை புட்டா பண்ணுறதுக்கு தான் ரொம்ப டைம் ஆகும், நுணுக்கமாக பண்ணுற வேலை. அதனால தான் அது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது. அவங்க அந்த சே வந்துட்டு விசைத்தறியில் பண்ணி முடிச்சுட்டு அதுக்குன்னு அந்த லைன் பார்த்து கரெக்டாக அந்த நூலை வந்து அவங்க போடணும். மாற்றி போட்டாங்கன்னா அந்த ஆர்டரே மிஸ் ஆயிரும். இந்த வேலைப்பாடு அதிகமாக இருக்கிறனால தான் இதை நம்ம கொஞ்சம் விலை அதிகமாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பியூர் காட்டன். நம்மகிட்ட வர எல்லா சேலைகளுமே பியூர் காட்டன். அப்படி நாங்கள் அதில் ஏதாவது மிக்சிங்காக இருந்தால் நாங்கள் சொல்லிடுவோம், நம்ம நானே சொல்லிடுவேன். அதனால் நீங்கள் எதுவும் பயப்பட வேணாம். தண்ணியில் போட்டாலாம் கஞ்சி மாதிரி ஆகாது, நூல் பிரிஞ்சு வராது. நல்ல சுத்தமான பருத்தி பஞ்சுலேருந்து நூல் எடுத்து அதுலேருந்து தான் அந்த சேலைகளை உருவாக்குறாங்க. எல்லாருமே நூல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம செட்டிநாடு சேலைகள் பருத்தி பஞ்சுலேருந்தே அது அப்படியே நூலாக திரித்து அதுக்கப்புறமா தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் இந்த நூல்கள் வந்துட்டு ரொம்பவே தரம் நிறைந்ததாக இருக்கும். உங்களுக்கு கேரண்டி நாங்கள் கொடுக்குறோம். எனக்கு ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்கள் வெளியில் வாங்கின காட்டன் சேலைலாம் கஞ்சி மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் ஆகவே ஆகாது. ஆனால் எந்த சேலைகளாக இருந்தாலுமே ரொம்ப நேரம் ஊற வச்சுட்டு மறந்துடாதீங்க தயவுசெய்து. நம்ம விலையை அதிகமாக கொடுத்து வாங்கினோன்னா அது கொஞ்சம் நம்ம நீங்கள் பட்டு சேலை அளவுக்கு மெயின்டைன் பண்ண தேவையில்லை. நார்மல் வாஷ் தான் நாங்கள் பண்ண சொல்கிறோம். மிஷினில் போட்டிங்கன்னா சேலைகளுக்கு மட்டும் தனியாக போடுங்க. கண்டிப்பாக நிறையா கொஞ்சம் ஓல்டு ஏஜஸ் இருக்கீங்க, ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கிறீங்க நிறைய பேர். நீங்கள் கால் பண்ணையிலே எங்களுக்கு தெரியுது, உங்களுக்காக தான் சொல்கிறோம். நீங்கள் கஷ்டப்பட வேணாம். அப்படி சேலைகள் உங்களுக்கு வாஷ் பண்ணணும் கஷ்டமாக இருக்குன்னா தயவுசெய்து மிஷினில் குயிக் வாஷில் போட்டுட்டு திருப்பி ஒரு ஸ்பின்னிங் டைம் கம்மியாக வச்சுட்டு கொஞ்சமாக சோப்பு பொடி போட்டு ஏதாவது போட்டு அந்த மாதிரி நீங்கள் ரிவைவ் இல்லாட்டினா அந்த மா அதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் அயனிங் பண்ணி கட்டுற மாதிரி தான் இருக்கும் கஞ்சி போட்டு. இப்போ ரிவைவ்னே உங்களுக்கு கிடைக்குது. இது எல்லாமே நாங்களே சொல்லிடுறோம், அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க யாரும் வீடியோவில். சரி, நிறைய பேர் டவுட் கேட்குறீங்கன்றதுனால தான் சொல்கிறோம். கஞ்சி போட தெரியாதவங்க ரிவைவை ரிவைவ்னு சொல்லிவிட்டு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிது உங்களுக்கு ஸ்டார்ச். அதை போட்டு நீங்கள் அயனிங் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக எப்போயுமே ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி இருக்கும்.
இது வந்து நாங்கள் எந்த பிராண்டையும் வந்துட்டு நாங்கள் விளம்பரப்படுத்தலை, உங்கள் ஹெல்ப்புக்காக சொல்கிறோம். ஏன்னா கஞ்சி கூட இப்போ யாரும் வைக்கிற சூழ்நிலை இருக்கீங்களான்னு தெரியல. நம்ம சாதம் வடிக்கிற கஞ்சி எடுத்து கொஞ்சமாக அதில் தண்ணி கலந்து, அதாவது தண்ணினா கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் கஞ்சி போட்டிங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு நாலு கிளாஸ் தண்ணி மூணு கிளாஸ் தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி அதில் இந்த சேரீயை முக்கி எடுத்து காய போடணும். அதுக்கும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க இருப்பீங்க, கண்டிப்பாக ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கீங்க. அதுக்கு தான் சொல்கிறோம், இன்ஸ்டண்ட்டாகவே கிடைக்கிது. அது வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா சேரீ பார்க்க ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். நிறையா பேர் அப்படியே பார்த்துட்ருக்கீங்க. எங்கள் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு இன்னும் எங்கள் சேனலை இன்னும் மென்மேலும் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறையா பேர் பார்க்குறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். உங்களுக்கும் வீடியோ டெய்லி அப்டேட் ஆயிரும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்துடும். பாருங்கள், வாங்கணுன்றதை விட நீங்கள் பார்க்குறதுக்காக தான் நாங்கள் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நம்பர் நிறைய பேர் சொன்னாங்க எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு எடுக்க தெரியலன்னு சொல்லிட்டு. அதனால தான் வீடியோலேயே ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்டோம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்ட்டு. நீங்கள் எந்த சேரீ வேணும்னாலும் அப்படியே சொன்னீங்கன்னா எங்களுக்கு தெரியாது. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு அனுப்ப தெரியலனா உங்கள் வீட்டில் இருக்கிற ஒன்று தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க, யூடியூப் தெரிஞ்சவங்க பற்றி அவங்ககிட்ட சொல்லி அனுப்புங்க. கண்டிப்பாக சேரீ உங்களுக்கு இருந்ததுன்னா நாங்கள் மெசேஜ் பண்ணுவோம். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நாங்கள் சேரீ உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் ப்ரைஸ் கம்மி பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ அன்றைக்கி அவைலபிலிட்டி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக பத்து ரூபா இருபது ரூபா நாங்கள் உங்களுக்கு கம்மி பண்ணி தான் கொடுப்போம். இந்த சேரீ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்னால் இப்போ இந்த இது உங்களுக்கு இந்த இதெல்லாம் சொல்கிறனால நம்ம சேரீயை பற்றி சொல்ல முடியல. வீடியோ ரொம்ப லென்த்தாக கொடுத்தாலும் உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்றதுக்காக தான் கொஞ்சம் ஷார்ட்டாகவே கொடுக்குற மாதிரி கொடுக்குறோம். அதே மாதிரி நம்மளோட டெய்லி கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். மதுரை சுங்குடி, வேல்தாரி, அப்புறம் சாதாரண செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன்லேயே plain with blouse, without blouse, Mayuri, plain Mayuri, mulmul cotton. நீங்கள் என்ன சேரீ வேணும்னாலும் கேளுங்க.